மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், நம் இயக்கத் தலைவர், நம்மை நாளும் இயக்குகின்ற தலைவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு பிறந்த நாளை முன்னிட்டு முதலில் நம் அனைவரின் சார்பாக அவருக்கு நம்முடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களை முதலில் நாம் தெரிந்து கொள்வோம். மற்றொன்று, எல்லோருக்கும் எல்லாம் என்கின்ற தலைப்பில் தமிழ்நாடு முழுவதும் மக்களை சந்தித்து கருத்துக்களை பரிமாறிக்கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த ஆணையை ஏற்று இன்றைக்கு உங்களை தேடி உங்களை நாடி இங்கே வருகை தந்திருக்கின்றோம். உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற நமது மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் நந்தகுமார் அண்ணன் பேசும்போது சொன்னாங்க, அடுத்த ஒரு 40 நிமிஷம் அவர் பேச போகிறாருன்னு. உடனே பெண்கள்லாம் ஒருத்தர் ஒருத்தர் முகத்தை பார்த்துருக்காங்க, என்னப்பா 40 நிமிஷம் பேச போகிறாராம்ப்பா அப்படின்னு. தெரிஞ்ச செய்தி தான், அதிக நேரம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை என்று சொன்னாலும் பெண்களுக்கு நான் ஒன்றே ஒன்று மட்டும், 2014 நம்முடைய மோடி அவர்கள் வந்தபோது இருந்த பெட்ரோல் விலை, டீசல் விலை, கேஸ் விலை, அதை நீங்கள் மறந்துடக்கூடாது. 49 ரூபா, 55 ரூபா, 400 ரூபான்னு இருந்தது. அவர் என்ன சொன்னார்? நாங்கள் ஆட்சிக்கு வந்துட்டா, நான் பிரதம மந்திரியாக வந்துட்டேன்னா அனைத்துமே 40 ரூபாய் கீழே நான் கொண்டு வந்துடுவேன் அப்படின்னு சொன்னார். இன்றைக்கு அதோட நிலை என்ன? 96 ரூபா, 105 ரூபா, 1200 ரூபான்னு போயிடுச்சு கேஸ் விலை. இங்கே இந்த சிறப்பான ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற நம்முடைய ஆற்றல் மிகு மாநகர கழகத்தினுடைய செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கார்த்திகேயன் அண்ணன் கூட சொன்னாங்க, இன்றைக்கு கட்டணமில்லா பேருந்தில் நீங்களாம் பயணம் செய்கிறீங்கன்னா ஒரு ஆய்வறிக்கை சொல்லுது, உங்களுக்கு மாதம் அதனால் நீங்கள் சேமிக்கக்கூடிய அந்த பணம் என்பது 880 ரூபாயிலிருந்து 900 ரூபாய் வரைக்கும் நீங்கள் சேமிக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. ஆக இதை நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது மோடி அவர்கள் 400 ரூபாய் இருந்ததை இன்றைக்கி 1200 ரூபாயா கேஸ் விலை ஆக்கிட்டார். 800 ரூபா உங்கள்கிட்ட அவர் பிடுங்கிக்கிட்டார். நாங்கள் 800 ரூபா கொடுத்துருக்குறோம் நாங்கள். ஆக அந்த தெம்போடு தான் இங்கே உண்டு நாங்கள் பேசுகிறதுக்காக நாங்கள் வருகை தந்திருக்கின்றோம். இதை நம்முடைய பெண்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த 10 வருஷத்தில் அவங்க ஆட்சியில் இருந்த பொழுது விலைவாசி என்னென்ன இருக்கிறது, பருப்பாக இருந்தாலும் சரி, சர்க்கரையாக இருந்தாலும் சரி, நீங்கள் போய் மல்லிகை ஜாமானை வாங்குனீங்க 10 வருஷத்துக்கு முன்னாடி, இன்றைக்கு அது எந்த நிலையில் இருக்குது என்பதை நீங்களாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படிங்கிறதுக்காகத்தான் இன்றைக்கு இது போன்ற மேடைகளை அமைத்து தலைவருக்கு பிறந்தநாள் வாழ்த்தை சொல்லுகின்ற அதே வேளையில் உங்களிடம் இது போன்ற கருத்துக்களை பரிமாறிக்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் வந்திருக்கிறோம். நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் நந்தகுமார் அண்ணன் ரொம்ப அழகாக இது வந்து முத்தமிழர் கலைஞர் அப்பப்போ கோடிட்டு காட்டக்கூடியது. என்ன சொல்லுவார்னா, எப்போதும் இல்லைன்னு சொல்கிற மகராசி இப்போவும் இல்லைன்னு சொல்லிட்டா, எப்போதும் கொடுக்குற சிறுக்கி இப்போ கொடுக்க மாட்டேங்கிறாளே அப்படிங்கிறதான் நம்ம மக்களோட நிலை என்று அடிக்கடி சொல்வார்கள். ஆனால் பல நிதி நெருக்கடி இருந்தாலும் அதையெல்லாம் இன்றைக்கு தாண்டி இன்றைக்கு நம்முடைய மேயர் சுஜாதா ஆனந்தகுமார் வந்திருக்கிறாங்க, துணை மேயர் சுனில்குமார் இருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு இந்த பகுதிக்கான அடிப்படை வசதிகள் கண்டு தனியாக நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் சொன்னது போல 80 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து உங்களுடைய பாதாள சாக்கடை திட்டமா, உங்களுக்கு தேவையான சாலைகளா, உங்களுக்கு முறையாக குடிநீர் வழங்கப்படுகின்றதா, தெருவிளக்கு சரியாக எரிகிறதா, இதையெல்லாம் பார்க்கக்கூடிய பணியில் இன்றைக்கு ஒவ்வொருவரும் இன்றைக்கு நாங்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்றோம். மேடையில் உட்காந்துருக்கோம், நீங்கள் தயவு செஞ்சு மேயராகவோ அமைச்சராகவோ சட்டமன்ற உறுப்பினர்களோ பார்க்க வேணாம். உங்களுக்கான வேலைக்காரங்க தான் நாங்கள், எங்களுடைய முதலாளிகள் நீங்கள், எங்களை தேர்ந்தெடுத்தவர்கள் நீங்கள். உங்களுக்கு நாங்கள் தொடர்ந்து பணியாற்ற வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம். அதனால தான் இன்றைக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருந்தாலும் சரி, அவருடைய கரத்தை வலுப்படுத்தி கொண்டிருக்கின்ற நமது விளையாட்டுத்துறை அமைச்சர் இளைஞரணி செயலாளர் தளபதி உதயநிதி ஸ்டாலின் அவர்களாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு கண் துஞ்சாமல் உழைத்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் உங்களுடைய நம்பிக்கையை நாங்கள் தொடர்ந்து பெற வேண்டும் என்பதற்காகத்தான். இங்கே உரையாற்றியிருக்கின்ற நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சகோதரர் கதிரானந்த் உங்களுக்கான குரலாக இன்றைக்கு நாடாளுமன்றத்திலே ஒலித்துக் கொண்டிருக்கின்றார். உங்களுக்கு மட்டுமல்ல, என்னுடைய துறை சார்ந்திருக்கின்ற கல்வித்துறை சார்ந்திருக்கின்ற பிரச்சனை என்று சொன்னாலும் அதை நாடாளுமன்றத்திலே ஒலிக்கக்கூடிய முதல் குரலாக நம்முடைய சகோதரர் கதிரானந்தருடைய குரல் இங்கே இருந்து கொண்டிருக்கின்றது. ஆக இன்றைக்கு இந்த பகுதியிலே வந்து பணியாற்றி கொண்டிருக்கின்ற நம்முடைய விஜயகுமார் அவர்களாக இருந்தாலும், பாபு அவர்களாக இருந்தாலும், ஏன் நம்முடைய பகுதி கழக செயலாளருடைய முன்னவர் பாஷாக இருந்தாலும், நிறைவாக நன்றி உரையாற்றிருக்கின்ற மயில்வாகனன், இதெல்லாம் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் முத்தமிழர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள் நீங்கள் இன்றைக்கு பணியாற்றி கொண்டிருக்கின்றன சொல்லும்போது ஏதோ தேர்தலுக்காக வரக்கூடியவர்கள் அல்ல நாங்கள். தமிழ்நாட்டில் இருக்கின்ற எந்த மாவட்டத்திற்கும் இல்லாத ஒரு மிகப்பெரிய சிறப்பு இந்த வேலூர் மாவட்டத்துக்கு பார்க்கும்போதே எனக்கு பொறாமையாக இருக்கும். ஆங்கிலேயரை எதிர்த்து முதல் புரட்சி வெடித்தது எது என்று சொன்னால் நம்முடைய வேலூர் தான். எந்த மாவட்டத்துக்கும் இல்லாத ஒரு பெருமை. இது இரண்டாவது விடுதலை போர். இப்பொழுது நாம் சந்திக்க போவது இரண்டாவது விடுதலை போர். அன்றைக்கு ஆங்கிலேயர்கள் படையெடுத்தார்கள், இன்றைக்கு ஆரியர்கள் படையெடுக்கிறார்கள். அதை எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயம், கடமை. அதுவும் வேலூர் மாவட்டம் உங்களுக்கு இல்லைன்னா வேறு யாருக்குங்க இருக்க போகுது? பேரறிஞர் அண்ணா அவர்கள் தான் சொல்வார்கள், நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் தான் பேர் வச்சோமே தவிர திராவிடர் முன்னேற்ற கழகம் நாங்கள் வைக்கல.
திராவிடத்தையும் ஆரியத்தையும் பிரித்து துவேஷம் செய்கிறார்கள் என்று எங்களை பார்த்து சொல்கிறார்களே, அவர்களுக்கு நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புவது ஒன்றே ஒன்றுதான். நாங்கள் முறைகளை கண்டிக்கிறோமே தவிர நபர்களை அல்ல என்று சொன்னவர் நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள். இன்றைக்கு அந்த காலத்திலிருந்து வாழ்ந்து இன்றைக்கு இந்த இயக்கத்திலே பணியாற்றி கொண்டிருக்கின்ற நம்முடைய அண்ணன் சகி போன்றவர்களாம் இந்த மாவட்டத்திற்கானவர்கள். இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக நம்முடைய இயக்கத்திற்கு பொதுச் செயலாளர் என்கின்ற ஒரு மா மனிதனை தந்த மண் எதுவென்று சொன்னால் இதே வேலூர் மாவட்டம் என்கின்ற பெருமையோடு இங்கே நான் நின்று கொண்டிருக்கின்றேன். அன்றைக்கு நடந்த புரட்சி என்பது ஆயுதங்கள் தாண்டி நடந்தது. வர இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தல் என்கின்ற ஜனநாயக போர் என்பது வாக்கு சீட்டுகளை தாங்கி இங்கு நடைபெற இருக்கின்றது. உரையாற்றவெல்லாம் சொன்னது போல நம்முடைய தலைவர் யாரை கை காட்டுகிறாரோ, வேட்பாளராக யாரை கை காட்டுகிறாரோ, நிற்பது முத்தமிழ்கிற கலைஞர் என்கின்ற வகையில் நாம் பணியாற்றிட வேண்டும். ஆக அதை தான் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு ஒவ்வொரு இடத்திலும் இது போன்ற கூட்டங்கள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதுவும் வேலூர் என்று வரும்பொழுது நான் சொன்னது போல அந்த முதல் புரட்சி வெடித்த அந்த நினைவு தூணை அமைத்து தந்தவர் யார் என்று சொன்னால் நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். இந்த வேலூருக்கு மாநகராட்சி என்கிற அந்தஸ்தை தந்தவர் யார் என்று சொன்னால் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அப்படிப்பட்ட அந்த வேலூர் மாநகராட்சியில் மாநகரில் நின்று பேசுவதை நான் பெருமையாக நான் கருதுகின்றேன். அதுவும் குறிப்பாக இந்த முத்தமிழறிஞர் கலைஞருடைய இந்த நூற்றாண்டு என்று வரும்பொழுது இயக்கத்திற்கான பொதுக்குழுவை சிறப்பான முறையில் நடத்தி காட்டியது வேலூரை சார்ந்திருக்கிற உடன்பிறப்புகள் நீங்கள் ஒவ்வொருவரும் என்கின்ற அந்த பெருமை உங்களுக்கு என்றைக்குமே உண்டு. ஆனால் இன்றைக்கும் மோடி அவர்கள் ஒரு படையை திரட்டிக்கிட்டு ஒரு போர் புரிகிறது மாதிரி நம்மளை நோக்கி வர்றாரு. அடிக்கடி வர்றாரு, இப்போ அடிக்கடி வர்றாரு. திருப்பி 4ஆம் தேதி வரப்போறாராம். அதான் நம்முடைய தலைவர்கள் சொன்னார், அவர் அடிக்கடி வர்றதை பார்த்தாலும் இன்றைக்கி அவர் பேசுகிறத பார்த்தாலும் அவர் முகத்தில் அந்த பயம் தெரிய ஆரம்பித்து விட்டது என்று சொல்லியிருக்கிறார். மோடி அவர்களே, நீங்கள் மற்ற மாநிலம் மாதிரி எங்களோட மாநிலத்தை தயவு செய்து பார்க்காதீர்கள். நாங்கள் வேறு, நீங்கள் வேறு, நமக்கும் உங்களுக்கும் நிறைய வேறுபாடுகள் உண்டு. நீங்கள் ஆன்மீகத்தை அரசியலாக பார்க்கிறீர்கள், நாங்கள் ஆன்மீகத்தை ஆன்மீகமாக நாங்கள் பார்க்கின்றோம். நீங்கள் இடஒதுக்கீடை சலுகையாக பார்க்கிறீர்கள், நாங்கள் இடஒதுக்கீடை சமூக நீதியாக நாங்கள் பார்க்கின்றோம். நீங்கள் எங்களுடைய தாய்மொழியாம் தமிழ் மொழி ஒரு மொழியாக பார்க்குறீங்க, நாங்கள் எங்களுடைய தமிழை நாங்கள் எங்களுடைய உயிராக நாங்கள் போற்றுகின்றோம். நீங்கள் மதத்தின் பெயரால் இன்றைக்கு ஒரு மக்களை எல்லாம் வேறுபடுத்தி பார்க்கிறீர்கள், நாங்கள் மொழியின் பெயரால் அனைவரையும் நாங்கள் ஒற்றுமையாக்க பார்க்கின்றோம். நாங்கள் தான் மன்னர்கள் என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள். இந்த நாட்டில் இருக்கின்ற அனைவருமே மன்னர்கள் தான் என்று அண்ணா சொன்னதை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். நாங்கள் இப்படி ஒவ்வொன்றையும் செய்து கொண்டிருக்கின்ற நாங்கள் எங்க, நீங்க எங்க? மகாத்மா காந்தியை சுட்டு கொண்ட கோட்சேயை வழி வர்றீங்க நீங்க. நாங்கள் எங்களோட ஈரோட்டு கல்வன் தந்தை பெரியாரை வழியை பார்த்து நாங்கள் வந்துட்டு இருக்கோம். நாங்கள் நீங்கள் கோயபல்ஸ் கூட்டம் என்று சொன்னால் நாங்கள் தந்தை பெரியாருடைய கூட்டம். இப்படி உங்களுக்கும் எங்களுக்கும் பல வேறுபாடுகள் இருக்கு. இன்னைக்கு எங்களுடைய மகளிரெல்லாம் சேரை போட்டு உட்காந்துருக்காங்க, சுயமரியாதையோடு உட்காந்துருக்காங்கன்னா தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழர் கலைஞர் இன்றைக்கு அந்த வழியில் நீதி அதனுடைய நீட்சியாக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் பெண்களை உட்கார வச்சு ஆண்களை நிற்க வச்சு கூட்டம் நடத்துகிறோம். இதுதான் எங்களுடைய திராவிட கழகத்தினுடைய மேடை என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது.
ஆக அப்படிப்பட்ட இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்ற நீங்கள்லாம் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. மோடி அடிக்கடி வராரு, பேசுகிறாரு, அழிப்பேங்கிறாரு, ஒழிப்பேங்கிறாரு. வெள்ளம் பாதிக்கும் போது வராத மோடி, புயல் தாக்கி சேதத்துக்கு உள்ளாகும் போது வராத மோடி, ஏன் நம்முடைய வீட்டு பிள்ளைகள் நீட்டுக்காக 22 பிள்ளைகள் இறந்தார்களே அப்பொழுது வராத மோடி, பல போராட்டத்திற்காக விவசாயிகள் மாண்டு போனார்களே அப்பொழுது வராத மோடி, ஆளுநருங்கிற பேரில் ஒரு ஆள் இங்கே உட்கார வச்சுக்கிட்டு நீங்கள் இவ்வளோ குடைச்சல் கொடுக்கும்பொழுது அங்கே என்ன பிரச்சனை நடக்குது, இந்த தமிழகமும் நம்மளுடைய இதில் தானே கட்டுப்பாட்டில் இருக்குன்னு வந்து எட்டி பார்க்காத மோடி, ஏன் நாடாளுமன்றத்தில் கேள்வி நேரத்துக்கே வராத மோடி இப்போ அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வந்து வந்துட்டு போறாருன்னா வேறு ஒன்றும் இல்லை, தேர்தல் வரப்போகுது, அதுக்காக வராரு. கடவுளின் பெயரால் நீங்கள் இன்றைக்கி அரசியல் செய்கிறீங்க, கடலுக்கு அடியில் போய் அரசியல் பண்ணுறீங்க. நாங்கள் அதை கிண்டல் பண்ணல. இன்றைக்கே முத்தமிழர் கலைஞர் சொன்னதானே, கோயில் கூடாது என்று சொல்லவில்லை, கோயில் கொடியவர்களின் கூடாரம் ஆகிவிடக் கூடாது என்று தான் நான் கூறுகிறேன் சொன்னவர் கலைஞர். அந்த வழியை நாங்கள் அனைத்தையுமே மதிக்கணும். அதை தான் நீங்கள் உரையாற்றிய நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கார்த்திகேயன் அண்ணன் சொன்னது போல இன்றைக்கு நம்முடைய இந்து சமய அறநிலையத்துறையுடைய அமைச்சர்கள் ஏறத்தாழ 1339 கோயில்களுக்கு குடமுழுக்கு செய்திருக்கின்றார். பல்லாயிரம் கோயில்கள் இன்னைக்கு செப்பனிட்டு இருக்கிறார் என்று சொல்லும் பொழுது எந்த அளவுக்கு நாங்கள் இந்த